Vidyasree Subramaniam thought for the day. Nineteen eighty செவனில் ஒரு ரிக்ஷா ஓட்டுறவர் வந்து, அவர் பேர் வந்து பாய் ஃபேங்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் வந்து அவரோட சொந்த ஊருக்கு வராரு. இனிமேல் ரிட்டையர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொந்த ஊருக்கு வந்துடுறாரு. சொந்த ஊருக்கு வரும்போது போகிற வர வழியில் அவர் பார்க்குறாரு, நிறைய குழந்தைங்க படிக்காமல் தோட்டத்தில் வேலை ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. பார்த்துட்டு இவர் போய் கேட்டார், ஏன் நீங்கள்லாம் தோட்டத்தில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் ஏன் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு கேட்டப்போ அந்த குழந்தைங்களோட பெற்றோர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அவங்க எங்களால் வசதி இல்லை, எங்களால் அவங்கள படிக்க வைக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு அவர் ரொம்ப வந்து மன உடைஞ்சு போய் அவர் திருப்பி என்ன பண்ணுறாரு, இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி வந்து அவர் வேலை செஞ்ச ஊருக்கே போயிடுறாரு. அது வந்து ஒரு பெரிய டவுனு. அந்த டவுனில் வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு இடம் வந்து தனக்கு பிடிச்சிக்கிறாரு. ரொம்ப டெய்லி வந்து சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப அளவான சாப்பாடு, சாதாரண சாப்பாடு சாப்பிடுவார். துணிமலைக்கெல்லாம் பெருசாக ஸ்பெண்ட் பண்ண மாட்டார். தனக்கு குளிருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு அவர் டெய்லி உழைக்க ஆரம்பித்தார். உழைக்க ஆரம்பித்தோடனே இருபத்தி நாலு மணி நேரமும் யார் கூப்பிட்டாலுமே அவர் போய் வண்டி எடுத்துகிட்டு போய் அந்த ரிக்ஷா ஓட்டுவார். இவர் வர என்ன வ இந்த மாதிரி வந்து பல வருஷங்கள் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு நாள் வந்து டூ தௌசண்ட் ஒனில் அவர் வந்து அந்த ஸ்கூலுக்கு போகிற ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸ்கூலுக்கு போயிட்டு அவர் சொல்கிறாரு, மே டீச்சர்ஸு மேடம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, இதுதான் என்னோடய லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு, இதுக்கு மேலே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவர் வந்து கொடுக்க போகிறாரு. கொடுக்கும்போது தான் அந்த ஸ்கூல் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதுவரையிலும் மூன்று லட்சம் யுவான், இது வந்து சைனாவில் நடந்த கதை, யுவான் கொடுத்துருக்குறீங்க, உங்களால் முந்நூறு குழந்தைகள் வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் கொஞ்ச நாள் அவர் வந்து இறந்துடுறாரு. இறந்த உடனே இது வந்து ஒரு பெரிய வைரலாக இருந்த ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் என்ன வைரல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிக்ஷா ஓட்டுறவர், அதுவும் எழுபத்தி நாலு வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரையிலுமே அவர்னால் முடிஞ்ச உதவிகளை தேவைங்கிற சாப்பாடு சாப்பிட்டு தேவையான இடத்துல மட்டும் லக்ஸுரியாக இல்லாமல் தனக்கு படுக்க வேண்டிய இடத்த மட்டும் சூஸ் பண்ணிட்டு தனக்கு உடுத்த வேண்டிய உடுத்த உடைய மட்டும் அவர் வச்சுக்கிட்டு முந்நூறு குழந்தைங்களை அவர்னால் படிக்க வைக்க முடியும் அப்படின்னா, நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் நமக்கு வந்து எல்லாமே இருந்துமே ஆனால் கொடுக்கறதுக்கு மனசு இல்லாமல் நம்ம கொடுக்காம இருக்கோம். இந்த மனசு எல்லாருக்குமே இருந்தால் ஊரில் வந்து அனாதை குழந்தைங்களோ படிக்காத குழந்தைங்களோ இல்லை கஷ்டப்படுற ஃபேமிலியோ இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாவே போதும், நம்மளை சுற்றின உலகம் ரொம்ப அழகான உலகமாயிரும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா?